முருகனே துணை. அட்சய திருதி என்றால் பலரும் தங்க நகைகள் வாங்குவது என்றுதான் அறிந்திருப்பார்கள். ஆனால் அட்சய திருதியை நன்னாளின் சில பல சிறப்பு அம்சங்களும் உண்டு. ஆந்திர மாநிலத்தில் விசாகப்பட்டினம் அருகில் உள்ள சிம்மாசல நரசிம்மர் சுவாமியின் திருமுக தரிசனம் இந்த ஒரு நாள் தான் நடைபெறும். மற்றபடி வருடம் முழுக்க திருமுகத்தில் சந்தன காப்புத்தான் சாற்றியிருப்பார்கள். 2. பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் வருடாவருடம் நடைபெறும் ரத யாத்திரைக்கான தேர் கட்டும் பணியை அன்றுதான் ஆரம்பிப்பார்கள். 3. இமயமலையில் உள்ள பத்ரிநாத் மற்றும் கேதார்நாத் கோவில்கள் அன்று முதல் தரிசனத்திற்கு திறப்பார்கள். 4. கும்பகோணத்தில் அன்று காலை 12 எம்பெருமான்களுக்கு கருட சேவை வைபவம் நடைபெறும். 5. பரசுராமர் அன்றுதான் தோன்றினார். 6. கங்கை நதி அன்றுதான் விண்ணிலிருந்து பூமியில் கால் பதித்தாள். 7. பாண்டவர்களுக்கு சூரிய பகவானிடமிருந்து அன்றுதான் அட்சய பாத்திரம் கிடைத்தது. 8. சுதாமா என்கிற குசேலர் அன்றுதான் துவாரகையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை சந்தித்தார். 9. ஆதிசங்கர பகவத் பாதாள் அன்றுதான் கனகதாரா ஸ்தோத்திரம் இயற்றினார். 10. குபேரன் அன்றுதான் பத்மநிதி மற்றும் சங்கநிதி பகவானிடமிருந்து கிடைக்கப் பெற்றான். 11. காசி அன்னபூரணி அன்றுதான் தன்னுடைய தரிசனத்தை உலக மக்களுக்கு காட்சியளித்து அருள் புரிந்தாள். 12. ஸ்ரீ வியாசர் மகரிஷி அன்றுதான் மகாபாரதத்தை எழுத ஆரம்பித்தாள். நாமும் பெருமாளுக்கும் தாயாருக்கும் அன்று வீட்டில் பூஜை செய்து ஸ்லோகங்கள் பாராயணம் பண்ணி பகவான் அருளுக்கு பாத்திரமாவோம். மேலும் அருகில் உள்ள கோவில்களுக்கும் சென்று பகவானை சேவித்துவிட்டு வருவோம். வாழ்க வளமுடன். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய என்று நாம் இப்பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.